சம்கார் யூஸ் பண்ணது என்னது? தாற்றுக்கோல். யாகேல் ஒரு கூடாராணியும் சுத்தியும். கிதியோன் இல்லை, கையில் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் பலத்தோடு போ, நான் உன்னோடு கூட இருந்து செய்வேன். இந்த பலத்தோடு கூட கடந்து போன பொழுது மீதியானியர் முழுவதையும் கர்த்தர் கிதியோனுடைய கையில் ஒப்பு கொடுத்தார். தாவீது ஒரே ஒரு கூழாங்கல்லால கோலியாத்தை வீழ்த்தினான். சிம்சோன் ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு 1000 பேரை கொன்றான். கெர்ச்சிக்கிற பாலசிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழித்து எறிந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம பார்த்த ஒவ்வொருவருடைய காரியங்கள் எல்லாம் சத்ருவை வீழ்த்தும் பொழுது அவங்க கையாண்ட பொருட்கள் ரொம்ப சிறியது தாங்க. இதெல்லாம் இவங்க எதனால செய்தாங்கங்க? கர்த்தர் மேல இருந்த விசுவாசத்தினால. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்குள் இருந்ததுனால தான் இவங்க எல்லாவற்றையும் முறியடித்து சமாதானமாய் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட சமாதானம் இல்லைன்னு சொன்னா நீ தான் எழும்பணும். ஆண்டவர் சொல்லிட்டாரு, கடுகு விதையளவு விசுவாசம், மலையை பார்த்து பெயர்ந்து போனா போகுமே. சம்கார் சொல்லுவான், ஒரே தாற்றுக்கோள் தான். அந்த தாற்றுக்கோலை வச்சு 600 பேர் என்ன பண்ணான்? முறியடித்தான். உன்னுடைய பூரணமான ஒரு விசுவாசம், பூரணமான விசுவாசம் உன்னை எதிர்க்கிறவர்களை முறியடிக்கும். விசுவாசமும் கூர்மையா இருக்கணும், ரொம்ப கூர்மையா இருக்கணும். ஆண்டவர் சொல்றார், உன்னை புதிதும் கூர்மையுமான தந்திரமாக்குவேன். ஆண்டவர் சொல்றார். ரொம்ப ஒரு ஷார்ப்பா இருந்தாதான் உங்ககிட்ட மோத வரவங்க கூட என்ன பண்ணுவாங்க? வெட்டுண்டு விழுந்து போவார்கள். உன் விசுவாசம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மழுங்கலா இருந்ததுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உன் விசுவாசம் தான் கூடார ஆணி. உன்னை தேடி வருகிற, உன்னை வீழ்த்த நினைக்கிற சிசராவை, உன் ஜனத்தாரையும் இனத்தாரையும் கொடுமைப்படுத்துகிற சிசராவை உன் விசுவாசம் தான் என்ன பண்ணணும்? அழிக்கணும். விசுவாசம் என்னும் கூடார ஆணி உறுதியா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு முன்பதாக பெரிய பிசாச போல நிற்கிற கோலியாத்த உன் விசுவாசம் வீழ்த்தணும். அவனை காட்டிலும் ஒரு பலமான கூர்மையான பலனுள்ள ஆயுதம் உனக்குள்ள இருக்கு. அதுதான் விசுவாசம். அல்லேலூயா. கர்த்தரை பற்றும் விசுவாசம். அந்த விசுவாசத்தினால நீ கோலியாத்தையும் வீழ்த்தலாம், சிசராவையும் வீழ்த்தலாம், மீதியானியரையும் வீழ்த்தலாம், பெலிஸ்தியரையும் வீழ்த்தலாம். அல்லேலூயா.